Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம mahanyas வந்திருக்கோம். ஸோ mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு mirror work sarees, embroidery sarees, raw silk, tussar silk, அப்புறம் வந்து சாட்டின் சாரீஸ், பூனம், ஷிஃபான், கிரேப்புன்னு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். சாரீஸ் மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு தேவையான லெஹங்கா, சுடிதார்ஸ், டாப்ஸ் அப்படின்னு எல்லா வெரைட்டிஸும் இங்கே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மேலேயும் இருக்குது. நம்ம இன்றைக்கி டவுன் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ இங்கே அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இன்றைக்கி நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கக்கூடிய இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான borderless சில்க் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே art way of silk sarees. இது பார்டர்லெஸ்ஸாக ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா borderless சாரீஸ் காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ borderless கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி கொடுத்துருப்பாங்க, பார்டர்லெஸ்ஸாக இருக்கும். ரேட் ரொம்பவே அசந்து போயிருவீங்க. ஐநூறுரூவா ரேஞ்சஸ்ங்க, ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். ஸோ ஐநூறுரூவா பட்ஜெட்டில் ரொம்ப அழகான வெரைட்டிஸ், நிறையா கலர்ஸ், வைப்ரண்ட்டான கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ எல்லா கலர்ஸும் இன்றைக்கி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து யூனிக்கான லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு ஃபேன்சியான லுக்கும் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வியர் பண்ணிட்டு போகலாம். நல்லா ஒரு பட்டுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய சாரீ வெறும் ஐநூறுரூவா ரேஞ்சஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு ப்ளைனாக உங்களுக்கு வந்து பார்டர் வந்து இல்லாமல் borderless சாரியாக வந்துடுது. முந்தான ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே பாருங்கள், எம்போஸ் டிசைன் வந்துடுது. சாரிக்குள்ளே அந்த எம்போஸ் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க, ஜரி வந்துடுது. முந்தானை வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ borderless சாரீ சூப்பராக இருக்குது. ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ நமக்காக ஃப்ரெஷ் பீஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸையும் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு வியூ பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மகான்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா என்கொயரி பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரி ஃபுல்லாக மெரூனில் கொடுத்துருக்காங்க. பார்டரும் ப்ளவுஸும் பிங்க்கில் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸ். ஸோ முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. பார்டர் இல்லாத borderless சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அழகான பட்டு வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ. ஸோ அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க்கில் வித் உங்களுக்கு க்ரீன் காம்பினேஷன் முந்தானை, சாரி ப்ளவுஸும் முந்தானையும் வந்துடுது. இது வந்து முந்தானை borderless சாரீ, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் இது. ஓகே. ஸோ டார்க்கர் ஷேடில் உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. லைட்டர் ஷேடில் சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜரி மட்டும் இல்லைங்க, எம்போஸ் டிசைனோட ரொம்பவே அழகாக தெரியுது இந்த கலெக்ஷன். ஸோ நீங்கள் வந்து ஐநூறுரூபா பட்ஜெட், ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நான் கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இது முந்தான சாரீ ஃபுல்லாக செம்மையான கலருங்க இது. இந்த கலருக்காகவே நம்ம இந்த சாரீ எடுக்கலாம். இது வந்து ப்ளவுஸு. ஸோ ஒரே கலரில் சாரீ இருந்துச்சு அப்படின்னா அந்தளவு ரொம்ப லுக்காக இருக்காது. அதில் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் இந்த ப்ளவுஸும் முந்தானையும் வர மாதிரியான இந்த சாரீ ரொம்ப அழகான ஒரு லுக் தரும் உங்களுக்கு. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது பாருங்க, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக அழகான ப்ளூ, நேவி ப்ளூங்க. இது வந்து ப்ளவுஸ். ஓகே, ஸோ இந்த சாரீ எனக்கு ரொம்பவே ஃபேவரட். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த சாரீ பார்ப்போம். ஸோ பிங்க் முந்தான சாரீ ஃபுல்லாமே ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ். ஸோ அடுத்த சாரீ அழகான லாவெண்டர் பேஸ்.
இனிமையான பாடல்களோட நீங்க கேட்டுட்டு இருக்கிறது radio Mahanyas. Birthday, wedding, family function and ஃபெஸ்டிவல்ஸ்னு உங்க கொண்டாட்ட தருணங்களை இன்னும் உற்சாகமாக்குறது மகன்யாஸோட ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் தான்.
so இதுக்கு வந்து green காம்பினேஷனில் உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. இது வந்து சாரியோட உள் லுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல readymade churidar, two piece tops, western long tops, short tops, leggings and ஜெகின்ஸோட jeans, palazzo pants, skirt மற்றும் பிளேசர்ஸோட எல்லா முன்னணி பிராண்டுகளின் இன்னர்வேர்ஸ், இன்ஸ்கர்ட்ஸ் அண்ட் நைட்டிஸும் வாங்கலாம்.
இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. so ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து சாண்டில் background. இதுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் என்ன கலரில் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
எல்லாமே உங்க பட்ஜெட் பிரைஸ்ல.
ஸோ இப்போ டார்க் ஷேடில் இருக்குன்னு பார்த்தேன். இதில் அழகான ஒரு உங்களுக்கு கிரே காப்பர் ஷேடில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ரொம்ப அழகான ஒரு க்ரீமி சாண்டலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸுங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. ஸோ என்னோடய ஃபேவரட்னே சொல்லலாம். அடுத்த சாரீ பார்ப்போம். லைட் ஷேட் ஆஃப் க்ரீனில் இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது ப்ளவுஸுங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன், எம்போஸ் டிசைன் வந்துடுது பாருங்கள். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம borderless saree collections varieties பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.